வீவர்ஸ், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க. Thank you.
Welcome Bangalore to Salem. இன்றைக்கி லஞ்சுக்கு முருங்கைக்கீரை பொரியலும் முருங்கை ஈர்க்குன்னா குச்சி மாதிரி இருக்குங்களா, அதில் நான் ரசமும் வச்சுருக்கேன். அதோட தேங்காய் பால் சேர்த்து செம டேஸ்ட்டாக இந்த ரசம் இருக்குது. இந்த ரசம் ரொம்ப உடம்பு நலத்துக்கு நல்லதுங்க. ஜுரம் வந்து படுத்த படுக்கையாக இருந்தவங்களுக்கு இந்த ஈர்க்கு போட்டு தேங்காய் பால் போட்டு இந்த ரசத்தை கொடுத்தோம்னா அவங்க உடல் நல தேறும். இந்த முருங்கைக்கீரையும் உடல் நலத்துக்கு நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். பாருங்கள், முருங்கைக்கீரையை நான் எல்லாம் ஆஞ்சி வச்சுருக்கேன். இப்போ இது ஈர்க்கு, இதுதான் குச்சிங்க. இந்த குச்சி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதைத்தான் நான் ரசம் வைக்க போகிறேன். தேங்காய் வெங்காயம் எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ வாணலியில் கடுகு இப்போ தாளிச்சிக்கிறேன். இப்போ முதல்ல murungakeerai porial செய்ய போகிறேன். அது வந்து murungakeerai porial செஞ்சுட்டு நான் அந்த ரசமும் வச்சிடுறேன். ஒன் பை ஒன் இல்லாமல் அப்படி மாற்றி மாற்றி செய்ய போகிறேன். அதை நீங்கள் உன்னிப்பாக பாருங்கள், எப்படி நான் முருங்கை ஈர்க்கு ரசம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு. இது வந்து நான் ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் வாரம் ஒரு தடவை, உங்களுக்கே தெரியும் உடல்நிலை எப்படி இருக்குதுன்னு. அன்றைக்கெல்லாம் நல்லா குளுமையாக இருக்கும் வயிறு. பாருங்க, கடுகு தாளித்து வெங்காயம் வரமிளகா போட்டாச்சு. கொஞ்சம் கடலைப்பருப்பு உளுத்தப்பருப்பு முதல்ல நான் போட்டுட்டேன். அது வந்து அது போட்டால் தாங்க நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது வந்து சேலத்து மெத்தடில் நான் செஞ்சிட்ருக்கேன். ஒரு ஒருத்தர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஒரு மாதிரி மெத்தடு இருக்குது. சீரகம் போடுவாங்க, ஏதோ ஏதோ ஒரு மெத்தடெல்லாம் இருக்குது. ஆனால் சேலம் மெத்தட் இதுதான். எங்கள் ஊர் பெங்களூர்லேயும் வேறு மாதிரி செய்வோம். இப்போ பாருங்கள், இது வந்து வெங்காயம் வரமிளகா கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம் அதிகமாக இருக்குங்க இந்த பொரியலில் எப்போவுமே. அந்த அப்படி ப்ரோட்டீனும் இந்த கீரையில் இருக்கிற சத்து எல்லாம் சேர்ந்து நமக்கு அவ்வளோ ரிச்சு எனர்ஜி கொடுக்கும். இப்போது நாம் அதை தண்ணி தெளித்து தான் விட்ருக்குறேங்க. அப்படியே ஊற்றக்கூடாது கீரைக்கு, அப்படியே வேகணும். இந்த ஈர்க்கு பாருங்கள், இதை வந்து நல்லா எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பூண்டு, இது வந்து மல்லி பொடி, சீரகம், மிளகு வச்சுருக்குங்க ரெடியாக. இப்போ இதை வந்து நான் தட்டி இது பண்ணி மிக்சியில் நம்ம போடக்கூடாதுங்க. மிக்சி ஜாரில் போட்டோம்னா அது வந்து அரைக்கத்தான் செய்யுமே ஒழிய நசுக்காது. நசுக்கி அப்படி நசுக்குனா தாங்க அதில் இருக்கிற சாரெல்லாம் வெளியே வரும். சும்மா அப்படி நசுக்கி நம்ம வச்சு ரசம் வைக்கணுங்க. மிக்சிலெல்லாம் போட்டோம்னா அது வந்து நசுக்கியெல்லாம் வராது, சும்மா அரைப்பட்டு தான் வரும். பாருங்கள், தேங்காய் கூட அரைப்பட்டு தான் வருமே ஒழிய நசுங்கி வராது. உரலில் நம்ம அம்மியிலெல்லாமே அரைச்சோம்னா அது வந்து நல்லா நசுங்கி அதோடைய டேஸ்ட்டு நமக்கு அவ்வளோ நல்லா தெரியுங்க. டிஃப்ரென்ஸ் தெரியும் நமக்கு உரல்லையும் மிக்சி ஜார்லேயும் நம்ம அரைக்கிறது. பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து கீரை வெந்துருச்சு. இப்போ நான் தேங்காய் துருவல் போட்டாச்சு.
தேங்காய் துருவல் போட்டுட்டு அப்புறம் வேர்க்கடலையும் போடணுங்க. அப்போ தாங்க இதுக்கு ரிச்சு டேஸ்ட்டு கிடைக்கும். அப்படியே சாதத்தில் பிசைஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு murungakeerai porial ருசியாகவும் இருக்கும், எனர்ஜியும் கொடுக்கும். இப்போ பாருங்கள், புளியும் தக்காளி பழமும் கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா போட்டு பிழிஞ்சாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ கீரை அதுக்குள்ளே பாருங்கள் வெந்துடுச்சு. நான் அதுக்கு வேர்க்கடலை தூவி எல்லாம் கலந்து விட்டாச்சுங்க. பொரியல், murungakeerai porial இவ்வளோ தாங்க. இப்படி தான் செய்வோம். இதுக்கு முன்னாடி நான் பூண்டு தட்டி போட்டது நான் ஸ்கிப் பண்ணிட்டேங்க. பூண்டு கண்டிப்பாக தட்டி போடணுங்க, அப்போ தான் நல்லது, ஜீரணம் ஆகும் நமக்கு. இந்த கீரை வந்து கொஞ்சம் லேட் ஆகும் ஜீரணம் ஆகிறதுக்கு. நம்ம பூண்டு தட்டி போட்டால் நல்ல ஜீரண சக்தி சீக்கிரமாகவே கிடைச்சிரும். அது வந்து நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். ரெடி ஆயிடுச்சு murungakeerai porial. இப்போ பாருங்கள், இது உரலில் வந்து அது வந்து நல்லா நசுக்கியாச்சுங்க அந்த ஈர்க்கெல்லாம். இப்போ சீரகம், மிளகு, அது இப்போ வந்து பாருங்கள், மல்லி வந்து பவுட்ரு பண்ணி ஏற்கனவே மிக்சிலேயே வச்சுருந்தேன். மிக்சி ஜார்லேயே நான் பவுட்ரு பண்ணிக்குவேன். வீட்டுக்கு தேவையானது அப்பப்போ பண்ணிக்குவேன். இப்போ பாருங்கள், நான் ஃப்ரெஷ்ஷாக பண்ணாதாங்க கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அதனால் அப்பப்போ பண்ணிக்குவேன். இப்போ சுடு தண்ணி கொதிக்குது. அதில் அந்த ஈர்க்கு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. ஒரு பக்கம் அது கொதிச்சுட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம தேங்காய் பால் எடுத்துடலாம். தேங்காய் பால் ரொம்ப நல்லதுங்க. வயிற்று புண், அதாவது ஒரு வியாதி வந்து படுத்து, அதாவது ஜுரம் அந்த மாதிரி வந்தால் கண்டிப்பாக வயிற்றுல புண்ணு வரத்தாங்க செய்யும், சத்தும் இருக்காது. இந்த தேங்காய் பால் நமக்கு நல்ல உதவி செய்யும். அதனால் நம்ம தேங்காய் பால் அது நல்லா அதை பால் அது சக்கையெல்லாம் எடுத்து பிழிஞ்சி வச்சுக்கணும். இப்போது கடுகு தாளித்து வரமிளகா கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ இடித்து வச்ச சீரகம், மிளகு, பூண்டு கூட இடிச்சிட்டேன் பாருங்கள். அதையும் இதில் போட்டு நல்லா நல்லா வதக்கி விடணும். இப்போ இது என்னது அந்த மல்லித்தூளும் போட்டுட்டேன் பாருங்கள். அதுவும் எல்லாமே சேர்த்தி போட்டு அந்த எண்ணெயிலே நம்ம வதக்கணுங்க. நான் பாருங்கள் ஆயில் நிறைய ஊற்றலைங்க. சத சதன்னு ஆயிலெல்லாம் அப்படி ஊற்றவே கூடாதுங்க. இந்த அளவு இருந்தால் போதும். நம்ம ஆயில் வந்து நமக்கு நல்லது இல்லது இல்லைங்களா? அதாவது கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம், இருந்தாலும் அது தேவையில்லை. இப்போ வந்து நான் பெருங்காயத்தூள் போட்டுட்டேன். பெருங்காயத்தூள் போட்டுட்டு இப்போ பாருங்கள், நல்லா ஈர்க்கு நல்லா அதோடைய ரசமெல்லாம் வெளியே வந்துருச்சு. அந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதை வந்து இதில் சேர்த்திட்டா போதுங்க.
அப்படியே அந்த ஈர்க்கோடவே அப்படியே சேர்த்திடணுங்க. இப்போ நம்ம இது வந்து நாளைக்கு வரைக்குமே வச்சுக்கலாம். காலையில் கூட ஒரு சூடு பண்ணி வச்சிட்டோம்னா நாளைக்கு லஞ்சுக்கு கூட இது அப்படியே இருக்குங்க. சூடு பண்ணி வச்சுக்கணுங்க, அவ்வளோதான். ஒரு நைட் இப்போ மத்தியானம் செஞ்சிங்களான்னா நைட்டு ஒரு தடவை லைட்டாக சூடு பண்ணணும். காலையில் ஒரு தடவை சூடு பண்ணால் கெடாது, அவ்வளோதான். நைட் மத்தியானம் காலையில் மத்தியானம் வரைக்குமே வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பால் இதில் சேர்த்திடலாங்க. இப்போ கொஞ்சம் ஒரு கொதி, இது கொதிக்கும். லைட்டாக ஒரு கொதி கொதிக்கும்போது இந்த பால் சேர்த்திடணும். பாருங்கள், இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம அந்த தேங்காய் பால் மஞ்சத்தூள் போட்டுட்டு தேங்காய் பால் சேர்த்திடலாம். அவ்வளோ நல்லா இருக்குங்க டேஸ்ட்டும், அதுவும் அமர்க்களமாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் உடல்நல அதாவது தேறாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா அவங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் தேங்காய் பால் ரசம் ரெடி ஆயிடுச்சு. அதாவது முருங்கைக்கீரை ஈர்க்கு thangapal rasam ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சாதம் எடுத்து நான் சர்வ் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்காக நான் காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் ரசத்தை.